Stephen Hawking பள்ளியில் சுட்டியாக இருந்த பொழுதே வீட்டில் கிடந்த சாமான்கள், கடிகார பாகங்கள், அட்டைகள் எல்லாவற்றையும் இணைத்து ஒரு கணினியை உருவாக்கினார் அவர். அப்பா மருத்துவம் படிக்க போகச் சொல்ல இவர் இயற்பியல் துறையை தெரிவு செய்து ஆக்ஸ்போர்டில் படித்தார். வகுப்புகள் அவருக்கு போர் அடித்தன. 3 வருட காலத்தில் மொத்தமே 1000 மணி நேரம்தான் படித்திருப்பார். முதல் கிரேடில் தேர்வு பெறாவிட்டால் காஸ்மாலஜி துறையில் மேற்படிப்பை படிக்க இயலாது என்கிற சூழல் அவருக்கு ஏற்பட்டது. அதனால் வாதாடி தன் திறனை கல்லூரியின் நேர்முகத்தில் காட்டி கேம்பிரிட்ஜில் சேர்ந்தார். இந்த தருணத்தில்தான் ஏதோ ஒரு தடுமாற்றம் உண்டானது. மாடிப்படியில் நடக்கும் பொழுது கால்கள் தடுமாறின. மங்கலாக உணர ஆரம்பித்தார். பேச்சு குளற ஆரம்பித்தது. அவரின் செயல்பாடுகள் முடங்கின. மோட்டார் நியூரான் நோய் எனும் அரிதிலும் அரிய நோய் அவரை தாக்கியிருந்தது. 2 வருடங்கள் Stephen Hawking வாழ்ந்தால் கடினம் என்றார். முதலில் நொறுங்கி போனார். பின் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு பணிகளை தொடர்ந்தார். காலம் மற்றும் அண்டவெளி பற்றிய அவரின் முனைவர் கட்டுரை உலக புகழ்பெற்ற ஆடம் பரிசை அவரின் கரங்களில் கொண்டு வந்து சேர்த்தது. ஏற்கனவே இருந்த சூழல் இன்னமும் மோசமானது. கரங்கள் செயலற்று போயின. குளறிக் கொண்டிருந்த நாக்கு பேச முடியாத நிலைக்கு கொண்டு போனது. பேச்சு உருவாக்கும் கருவியின் மூலம் கணினியில் தொட்டு தொட்டு அவர் பேசி வருகிறார். 1979 கேம்பிரிட்ஜில் நியூட்டன் உட்பட 14 பேர் மட்டுமே வகித்த லுகாசியன் கணித பேராசிரியரானார். கருந்துளைகளில் இருந்து வெளிவரும் கதிர்வீச்சை பற்றிய அவரது அறிவிப்பு ஹாக்கிங் கதிர்வீச்சு என அழைக்கப்படுகிறது. காஸ்மாலஜி துறையை சார்பியல் மற்றும் குவாண்டம் இயற்பியல் எனும் 2 பிரிவுகளின் ஊடாக கண்ட முதல் அறிஞர் இவரே. இவரின் A Brief History of Time என்கிற நூல் மிகப்பெரிய வெற்றியை பெற்று கோடிக்கணக்கான பிரதிகள் விற்றுள்ளது. ஐன்ஸ்டீனுக்கு பின் உலகின் தலை சிறந்த கோட்பாட்டு இயற்பியலாளர் இவரே. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கிடம் கேட்டார்கள், எல்லாம் பறிபோனது Stephen Hawking, உங்களுக்கு பேச முடியாது, நடக்க முடியாது, யார் உதவியும் இல்லாமல் நகரவே முடியாது, எப்படி உங்களால் இது சாத்தியமானது என்று கேட்டபொழுது Stephen Hawking அமைதியாக ஆனால் உறுதியாக சொன்னார், எதை இழந்திருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை, எதை இழந்திருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை, எது மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். என்னிடம் மிச்சம் இருந்தது நம்பிக்கையும் சாதிக்க முடியும் என்கிற உந்துதலும் தான். அதனால் சாதித்தேன் நான் என்றார். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் வாழ்க்கை நம்மையும் உத்வேகப்படுத்தும்.